நண்பர்களே, இதுதான் நம்மளோட இன்ட்ரா. இதுதான் நம்மளோட சின்ன வண்டி. வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒன்றும் பெருசாக எப்போவுமே வேலை இருக்காது. இவரோட வேலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான். நம்மளுக்கு சொந்தமாக வந்து பார்த்திங்கன்னா 2 நர்சரி இருக்குது. ஸோ தலைவர் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறதோட சரி, மற்றபடி இவர் எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டார் வெளியிலலாம். பார்த்திங்கன்னா இது ஒன்றும் பெருசாக ரொம்ப கிலோமீட்டர்லாம் ஓட கிடையாது. ஒரு 7 மாதம் ஆச்சு நம்ம வண்டி வாங்கி. நாங்களும் வந்து இது ஒரு எக்ஸ்ட்ரா பாடி கீடி எதுவுமே நம்ம கட்ட கிடையாது. இது மேலே போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா ஷேட் நட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட க்ரீன் ஹவுஸில் உள்ளே யூஸ் பண்ணுற மெட்டீரியல். இது உள்ளே வந்து நம்ம ஏதாவது செடி வைக்கும் பொழுது ஃபால்ட் வீணாகாதுங்கிறதுனால நம்ம இது வச்சுருக்கோம். மற்றபடி இதோட பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா அப்படி தான். இது நம்மளே ஒரு பீஸ் கட்டிங் இருந்துச்சு, இதை எடுத்து போட்டாச்சு. இதில் இதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட பின்னாடி யாராவது நம்ம வண்டியை நிப்பாட்டுறாங்களான்னு பார்க்கறதுக்காக அந்த கிளாஸ் ஓப்பனில் இருக்குது. இந்த பாடி பார்த்திங்கன்னா கம்பெனியில் ஒரு ஹைடெக் பாடி. நம்ம வந்து இதே மாதிரி வண்டி வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருந்தோம். இது நமக்கு வந்து நிறைய ஒரு 70,000 ரூபா பக்கமாக வந்து நமக்கு மிச்சம்தான் இது. இந்த கூண்டு ரெடி பண்ணுறது ஒரு 8 ரூபா ஆச்சு, 8,000 வந்துச்சு இது. இதில் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து சம்டைம்ஸ் சேல் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது வெளிச்சத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு LED light வச்சுருக்கேன். இதோட கனெக்ஷனு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வேறு எதுவுமே நம்ம ஸ்பெஷலாக எதுவுமே எந்த ஒரு ஆல்டருமே பண்ண கிடையாது. மற்றபடி நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே பெருசாக ஓடாது. நம்மளுக்கு ஓடுறதோட சரி, நம்மளோட நர்சரியில் வேலை பார்க்குறதோட சரி. எனக்கு இந்த வண்டியை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது நல்லா மைலேஜ் வரும், நல்லா வேகமாகவும் போகும். இதுக்கு செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு ப்ளஸ் வந்து இதில் நாங்கள் பாட்டு கேட்குறத விட வந்து இது உங்க தெரியுது பாருங்கள், இந்த ஹார்னில் வந்துட்டு சேல்ஸ் வீடியோ போடுறதோட சரி. இதில் இருக்க ஜாக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட படா தோஸ்தருக்கு வர ஜாக்கி, அதை தூக்கி இதில் வச்சாச்சு. இந்த ஸ்பீக்கர் வந்துட்டு நம்ம வீட்டில் இருந்த ஸ்பீக்கர் தான், இதை வச்சாச்சு. நம்ம இப்போ அது வந்துட்டு செடி ஏற்றுறதுக்கு பெங்களூர் போகும்பொழுது பாட்டு கேட்குறதுக்காக யூஸ் பண்ணுறது. மற்றபடி இந்த வண்டி ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வண்டி பர்சனலாக. ஸோ நம்ம வண்டி எவ்வளோ ஒரு 8 மாதத்தில் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 19,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது 8 மாதத்துக்கு. அதுவும் பெங்களூர் போகிறதுனால, இல்லைன்னா இவ்வளோ ஓடி இருக்காது ரீடிங்கு. நல்ல வண்டி தான் நம்ம வண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் இது வரையும் பண்ணதில்லை. ஒரே ஒரு டைம் இந்த வீல் மட்டும் பஞ்சரு, அதனால் இந்த வீல் எடுத்து போட்டு இதில் இந்த ஸ்டெப்னி எடுத்து நம்ம மாட்டிட்டோம். ஸோ திருப்பி அந்த ஸ்டெப்னி அங்கே மாட்டவே இல்லை. இவனை தான் தெரிஞ்சிருக்கும். யார் யாரெல்லாம் இன்ட்ரா வச்சுருக்கீங்க, உங்கள் வண்டிலாம் எவ்வளோ மைலேஜ் வருதுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்மளோட நர்சரி இதுதான். கண்ணுலாம் பார்த்திங்கன்னா கம்மியாயிடுச்சு. கண்ணுலாம் ஏற்ற போகணும். இங்கேருந்து அங்கே லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். ஒரு 3 டேஸ்லேயே முடிஞ்சிடும். எல்லாமே மேக்ஸிமம் முடிஞ்சிடுச்சு. இந்த தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 8, நம்ம ஏன் நம்ம வண்டியோடவே ஹைட்டு எல்லாமே பார்த்திங்கன்னாவே தெரியும். தென்னங்கன்று இந்த கன்றுலாம் பார்த்திங்கன்னா 10 அடி ஏறும், 10 அடிக்கு மேலே தான் வரும் அது. இது நம்மளோட நர்சரியில் பார்த்திங்கன்னா ஒன்றும் மெட்டீரியல் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் வாங்க போகணும். நைட்டு போகலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் யார் கேட்டாலுமே தரதில்லை. இது இங்கே ஒரு வந்து ஒரு 3 மந்த்துக்கு மேலே ஆச்சு. இது பாக்கெட்டில் தான் வந்துச்சு இந்த செடி. அதை நான் வந்து பாட்டில் மாட்டி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த செடி. ஏன்னா நான் இது வந்து யாருக்குமே தரதில்லை. இப்போ கூட ஒருத்தவங்க கேட்டு போனாங்க, நான் தரதில்லைன்னு சொல்லிட்டேன். இவரும் நான் ஆசையாக வளர்க்குற ஒரு பொருள். இந்த 3 பேருமே நான் எனக்குன்னு வச்சுருக்கிறது. நான் யார் கேட்டாலுமே தரதில்லை இதை. இது அது அது எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்கிறது. இதெல்லாம் சேல்ஸ்க்கு தான். முடிஞ்சிருச்சு செடி எல்லாமே முடிஞ்சிருச்சு. கம்மியாக தான் இருக்குது, ரொம்பவே கம்மியாக இருக்குது. இங்கேருந்து அங்கே வரைக்குமே இருக்கும். அந்த பக்கெட் வரைக்குமே வச்சுருப்பேன் நான். அதே மாதிரி தான் இங்கேயும் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்து எடுத்துக்கல ஒருத்தவங்க. ஸோ எடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சுன்ட்டு கண்ணே இல்லை. வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நானாவே ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா தான் இருக்குது கன்று எல்லாமே. இன்னும் ஒரு 10 to 15 டேஸில் வந்துட்டு இதில் எல்லாம் சேல்ஸ் பண்ணிடலாம். இதுவும் வந்துடும் அந்தளவுக்கு. இதுங்களும் பார்த்திங்கன்னா நானே ரெடி பண்ண கன்று தான். அதே மாதிரி இதை அவங்க கொஞ்சம் கன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுங்களும் நானாகவே ரெடி பண்ண கன்று தான்.
ஸோ இது ஒரு நர்சரி இருக்குது. ப்ளஸ் இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நர்சரி இருக்குது. அங்கே மேக்ஸிமம் நம்ம இருக்கிறதில்ல, இங்கே தான் நம்ம வண்டி இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட Bada dost நின்றுட்டுருக்கு. நாளைக்கு தான் வந்து சென்னை கிளம்பணும். பாருங்கள் நம்ம வண்டி. எனக்கு இந்த வண்டியை ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா இது அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு ஒயிட் பியூட்டி, அப்படியே ஒயிட் கலர்லேயே இருக்கும். இப்போ ஒரு 5 டேஸாக எங்கேயும் வெளில போகவே இல்லை. 5 to 6 டேஸாக எங்கேயுமே வெளில போகல. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த வேப்பில் விட நம்ம வச்சது அப்படியே தான் இருக்குது, வைக்க எடுக்கவே இல்லை. இதுதான் நம்ம வண்டியோட ஃப்ரண்ட் வியூ. இன்னும் கேரியரில் எதுவுமே செட் பண்ணல, இதுக்கு தேவையும் இல்லை அப்படின்றதுனால விட்டாச்சு. எதுவுமே ஒரு ஆல்ட்ரே பண்ண கிடையாது நம்ம வண்டியை. பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி எவ்வளோ ஒயிட் பியூட்டியாக இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து இதுக்கு மட்டும் ஒரு பேட்ரிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணணுன்னு பார்த்தேன். ஏன்னா மழை பெய்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாகவே இதில் உள்ளே ஏறிடுது. மற்றபடி இந்த வண்டியில் வந்து நம்ம டூல்ஸ் பாக்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குது. டூல்ஸ் பாக்ஸ் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ரெண்டாவது இந்த வண்டியில் வந்துட்டு நம்ம டீசல் ட்ரை ஆகிடுச்சுன்னா, ஏர்லாக் ஆகிடுச்சுன்னா இதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த பம்ப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெஸ் பண்ணும்பொழுது இது டைட் ஆகிடும். இது டைட் ஆகிடுச்சு. அதனால் வந்து இது ஏர்லாக் ஆகிடுமோன்ற ஒரு பயமே தேவையில்லை எப்போவுமே. ஆனால் ஏர்லாக் ஆகிடுச்சுன்னா மினிமம் ஒரு 10 லிட்டர்ஸாவது வந்து டீசல் நம்ம போட்டே ஆகணும். மற்றபடிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த வண்டி நல்லா தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் வருது நமக்கு. 18 கிலோமீட்டர் குறையாம தான் நமக்கு மைலேஜ் ஓடுது. நல்ல ஒரு வண்டி இது. அதாவது வந்து நம்ம பர்சனலாக வந்து தொழில் பண்ணுறோம் அப்படின்னா இதை விட ஒரு நல்ல வண்டி எனக்கு தெரிஞ்சு. அதாவது சின்ன சைஸில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சின்ன வண்டி ஓகே. கொஞ்சம் இந்த மாதிரி செடிங்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும் அந்த மாதிரினா கண்டிப்பாக இந்த வண்டி பெட்டராக இருக்கும். ஏன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இதில் இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பாதி கன்று தென்னங்கன்று ஏற்றிடலாம். மீதி இருக்கிறது இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேல்ஸ் பண்ணிடலாம் வச்சு. ஸோ அதனால் பிரச்சனையே இல்லை இந்த வண்டிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தான் சென்னை கிளம்பலான்ட்டு இருக்கேன். சென்னை கிளம்பிட்டு சென்னை போயிட்டு ஏதாவது லோடு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். பாய்.